Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் அதுக்கடுத்து வரும், அந்த ஆலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் எனக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை ஒன்றுனா சொல்கிறேன், கண்டுபிடிச்சிருங்க. இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய டா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். வாகனங்களில் இது முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். அனைத்து வகையான வாகனங்கள்லையும் இது ஒரு முக்கியமான ஒன்று. வாகனங்கள், வண்டிகள் ஓடுவதற்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். இது இல்லைன்னா வண்டிகள் வாகனங்கள் ஓடாது. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் அது. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை விடையை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸ், அதில் எழுதி அனுப்புங்க உங்கள் விடைகளை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.